இப்போ நாங்கள் நிற்கிறதே ஒரு மலை, அதை விட இவ்வளவு பெரிய மலைகள் சுற்றி இருக்கு பாருங்க. சுற்றி மலையில் ஐயோ இது என்ன ரோட்டை காணையில், ஐயோ எனக்கு இந்த ரோட்டை பார்த்தா தான் உள்ளுக்குல. அது ஆட்டோவில் போயேக்க எங்களுக்கு இப்படி ஏதாவது பிரச்சனைகள் வரும், நிற்கிற இடங்கள்ல பிரச்சனை வரும், கணக்கு பேர் வந்து அதுதான் சொல்கிறேன்.
சிங்களாக்களாலையும் அந்த மாதிரி ஒரு இதாலையும்
இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறக்கு தான் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து நாங்கள் பதுளை சிட்டி வியூ பாயிண்ட் வேற லெவல். பதுளை நகரையே வந்து தெரியுது பாருங்க இதுல பார்க்க. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் எத்தனை நாள்டா?
101 இன்னும் 19 நாள் தான் இருக்கு.
101.
ஏன்னா
இன்னும் 19 நாளாறு டப்புன்னு முடிஞ்சிடும்.
டப்புன்னு போய் 101 நாளே டக்குன்னு போயிடுது.
அதான் 101 நாள் வந்துட்டோமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
19
திருப்ப பரோட்டா எல்லாம் பிச்சு போட்ட திருப்ப தொடக்கத்துல இது போட வேறு கிடக்கு.
திருப்பி முதல்ல
சரி, இன்றைக்கு வந்து நாங்கள் பதுளையில் தான் நிற்கிறோம். இங்கே பதுளையில் கணக்கு விஷயங்கள் வந்து பார்த்து நாங்கள். அதோட இங்கே ஒரு கேம்பிங் ஸ்பாட் ஒன்று கிடக்கு. இன்றைக்கு கேம்பிங் ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். ஆனால் அதுக்கு போக வந்து நேரம் செல்லும். 12 மணிக்கு பிறகு தான் வந்து அதுக்கு போனால் அங்கே போய் டென்ட் போட்டு ஒரு சமையல் ஒன்று போட்டு இரவு டென்ட் அங்கே நின்றுட்டு நாளைக்கு விடிய தான் வேற போனோம். அதனால் விடிய கணக்கு நேரம் வந்து மிச்சமாயிருக்கு.
இருக்கு.
அதனால் அண்ணா வந்து உள்ளே சமைக்கிறார், சமையல் நடக்குது. சாப்பிட்டுட்டு தான் இங்கே இருந்து வந்து நாங்கள் வெளிக்கிடணும். அதனால் இங்கே டவுனில் இருக்கிற விஷயங்களை வந்து காட்ட போகிறோம். இதுக்கு பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதோட நாங்கள் நிற்கிற இடம் வந்து தரையில்லை, மலையில் வந்து நிற்கிறோம்.
மலை
ராசாத்தியை உள்ள வீட்டுக்குள்ளே அனுப்பிட்டோம். சரியா, அனுப்பிட்டு அதான் எவ்வளோ ஏத்தங்கள் என்ன.
ஆளுக்கு 3 சென்னா ரெஸ்ட் கொடுத்துருக்கு. அதான்
அதான் இந்த இதில் சுற்றியே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்கு.
இதுக்குள்ளால போறதே பெரிய டாஸ்க் உண்டு.
அதான் அதான். அப்போ ஆட்டோவில் இன்றைக்கு பதுளை நகரை வந்து போய் சுற்றி பார்க்க போகிறோம். என்னெல்லாம் விஷயம் இருக்குன்றத தொடர்ந்து பாருங்க. அதோட எங்கள் சேனலை வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 100வது நாளுக்கு எல்லாருமே கொமெண்ட் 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 பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள் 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 என்று கோல் வந்திருந்தது, பர்சனல் மெசேஜ் வந்திருந்தது, வாட்ஸ்அப்பில் வந்திருந்தது. எல்லாருக்குமே வந்து மிக்க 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 நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை விட நீங்களுமே எவ்வளவு ஆர்வத்தோடு இதை பார்க்குறீங்கன்னு சந்தோஷமாக இருந்தது. சரி, அப்படியே இன்றைக்கு பதுளை நகரை சுற்றி பார்ப்போம். ஏண்டா இவனுக்கு பதுளை கேம்பஸில் தெரிஞ்ச ஆக்கள் இருக்கணுமா, அவையிலையும் போய் சந்திப்போமா?
ஓ பாப்போம், சந்திப்போம், போய் பார்க்கலாம்.
அது கேர்ள் ஃப்ரெண்ட் ஆச்சுடா. ஆட்டோலாம் போக போகிறோம். சரியா,
உண்மையில டக்கு டக்குன்னு மொழியே சொல்லக்கூடாது.
எந்த ஆட்டோவில் போவோம்? இதில் போவோம்.
இதுல போ
என்னதான் இது என்னத்துல தெரிஞ்சாலும் வந்து இந்த ஆட்டோவில் திரிகிறது அது ஒரு தனி சுகம்தான். இலங்கைன்ற தேசிய என்னன்னு சொல்றது, ஒரு குடும்ப வாகனம் ஆட்டோன்னு சொல்லலாம். போன முறை டுக் டுக் ரெண்டல்ல இலங்கை பூராவும் ஆட்டோவில் 36வது தான் 36 நாள் இலங்கையை சுற்றி வந்தாங்க. போகிற ரோட்டில் பார்த்தீங்களோ சும்மா ஏத்த இறக்கம்தான். ஆனால் ஆட்டோவில் இந்த ரோட்டில் போகிறது ரிஸ்க்கு.
போ, கார்ல போய் வர.
ஆனால் நாங்கள் சுற்றி போய் வரலாம். ஆனால் நாங்கள் போன முறை சுற்றி திரிஞ்சிருக்கோம். இங்கே வேறு ரோட்டு எப்படி ஏறுதட்டு. அம்மா சுண்டல் அப்படியே மேலே பறந்து போகுது. ஆனால் கூடுதலாக எங்கட பகுதிகளில் இருக்கிற ஆட்டோக்களை விட இங்கால பகுதிகளில் இருக்கிற ஆட்டோக்கள் வந்து செய்து வச்சிருப்பினோம் அதுக்கேற்ற மாதிரி. மற்றது இதில் பார்த்தீங்கன்னா இதில் வெளியில் காட்டுங்களேன். இதில் வந்து அது புதுசாக இப்போ தான் திறந்துருக்காம.
ஏன் மூடி இருக்கு?
அதுக்கு பக்கத்துலேயே வந்து இதில் பிள்ளையார் கோயில் ஒன்று கட்ட போயினோமா. இங்கே தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் எல்லாரும் கலந்து தான் இருக்கணும். அதனால இதில் பிள்ளையார் கோயில் ஒன்று வரப்போண்டு சொன்னவர் அண்ணன். ஆமாம்மா, என்ன மாதிரி எல்லா மக்களும் இதில் செறிந்து வாழ்கிறோம். அங்கால இருக்க கரையில் காட்டன் எந்த மலையில் நிற்கிறவன்னு தெரியும்.
இன்னைக்கு நேரம் தான் நிற்கிறோம். நேரம்
அண்ணா கொஞ்சம் நடந்தாங்கோ. ஹலோ, வெள்ளைக்காரரா?
வெள்ளையா இருக்கேன் நான் வெள்ளக்காரன்.
இல்லை இல்லை வெள்ளைக்காரரா. ஒரு ரோட்டில் பார்த்தீங்கன்னா விளாங்க எப்படியோ ரோட்டில் ராசாத்தி வந்துருக்காட்டு என்ன. ஆனால் இதுலேயும் வந்து அங்கே வேற தண்ணி போத்துட்டு அது விழுந்த பீச்சுக்கு நாறுது.
தண்ணி போத்துல விழுந்துட்டு இந்த வீட்டுக்கு திருப்பியும் அது வந்து கருப்பம்.
இப்போ நாங்கள் நிற்கிறதே ஒரு மலை, அதை விட இவ்வளவு பெரிய மலைகள் சுற்றி இருக்கு பாருங்க. சுற்றி மலையில் ஐயோ இது என்ன ரோட்டை காலையில், ஐயோ எனக்கு இந்த ரோட்டை பார்த்தா தான் உள்ளுக்கல. அதுவும் ஆட்டோவில் போயக்க வானம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை ஆட்டோவில். ஆனால் எங்கிட்ட வேன் வந்து வெயிட் சரியோ, வெயிட் அண்டேக்கு இன்னும் ஃபோர்ஸாக வந்து தள்ளி கொண்டு இதண்டா ஆட்டோண்டேக்கு பரவாயில்லை, பெருசாக வெயிட் இல்லை, இப்படியோ சரிஞ்சு கன தூரத்துக்கு போகும்.
ஸ்பீடா போகும்.
அப்போ இங்கே வசிக்கிற மக்கள் நிலையை யோசிச்சு பாருங்க.
ஒவ்வொரு நாளும் உயிரை கையில பிடிச்சா தான் போயிடும்.
இல்லை இல்லை அவைகளுக்கு பழகிடும். நம்மளுக்கு ஃபர்ஸ்டா வரைக்கும் இதாக தானே இருந்தது, இப்போ பழகிட்டு.
ஒரு தடவையா
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன். அது விடுற வாடா இல்லை, அது அப்படியே தொடர்ந்து போகுதா.
தொடர்ந்து போகும். பெரிய இறக்கம்
அம்மா சுண்டல் ரோட்ல வாகனம் போடுறா போடும், வாகனமும் நல்லா இருக்கணும், டிரைவரும் ஒழுங்கா இருக்கணும் ஐயா.
நேற்று குமாரேசன் நான் ஓடினா
இந்த பிள்ளைகளுக்கு லிஃப்ட் கொடுப்பாமா? நீ இறங்கி நிக்கிறியா?
கொடுக்கக்கூடாது.
ஆனால் இதை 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 சுற்றி தானே கேம்பஸ் இருக்கு. அமெண்டா களனி கேம்பஸ் வந்து இதை சுற்றி தான் ஊவாவில்லை சார்.
ஓ உவா வேலை
இதில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இதை சுற்றி தான் ரூம்ஸ் எல்லாம் எடுத்துருக்கணும். You want lift? வேணாம், பிள்ளைகள் நடந்து போட்டும். ஆனால் நான் சமதர நடக்கிறத விட இஞ்சால ஏறி கீறி நடந்தால் தான் உடம்பு ஒரு எக்ஸசைஸ் ஆயிருக்கு வேணும். அந்த ரோட்டு முடிகிற வாடா இல்லை, இங்க வேற ரோட்டை பாருங்க, அந்த வெளியில காட்டுறான் அம்மா சுண்டல். ஐயோ அது அப்படியோ பழைய ரோட்டுகள் இப்படித்தான் போட்டிருக்கணும் தெரியும். மலைக்கு ஏறுறதுக்கு டிரெக்டான ரோட்டுகள். ஆனால் இப்போ போகிற காபற்று தானே, அது கொஞ்சம் இதாக போட்டிருக்கணும்.
அது கொஞ்சம் இதாக
அது பெரிய இது அண்ணா கொஞ்சம் வழிதாங்கோ. டேய் டேய் முள்ளடா டேய் ஐயா முள்ளு என்னய்யா நீங்கள் வேலி அடைக்கிறீங்க? இப்போ காற்று போனால் சோக்கா தான் இருக்கு. நாங்கள் ஆட்டோவையும் கொண்டு போயிடாது.
நாங்களும் போயிடாது.
ஆனால் இது வரைக்கும் நாங்கள் திரிகிறோம், 100 சொச்ச நாள் திரிகிறோம்.
அதானே சாவி இல்ல, சாவி கூட
ஒரு ஒரு எக்ஸ்ட்ராவில் இல்லை, ஒரு சாவி இல்லை. அப்படி என்ன நீங்கள் எப்படி கொத்த ஆக்கலடாப்பா? ரைட், முடிஞ்சிட்டாங்க.
இருக்க 101 நாள் முடிச்சிட்டாங்க.
அதெல்லாம் கை கொடுக்கும். ரைட், இப்போ நாங்கள் பிரதான வீதிக்கு வந்துட்டோம். டவுனை பாப்பா, டவுனுக்கு வந்து இதால் போகணும்.
ஓ
ஒரு 2 நாள் திரிஞ்சு நாங்கள் பழகிட்டு இனி பிடிக்கும். வண்டி வாரீங்களா? ஒரு பக்கத்தில் இருக்கணும். ஆட்டோடு நான் நல்ல ஒரு உழைப்பு வரும். ஏண்டா சும்மா நோ
வயசை கேட்டு ஏத்துனீங்கன்னா நாங்கள்
ஆட்டோவில் பார்த்தீங்களா, ஆட்டோ ஓடிக்கொண்டு போய்க்கே சும்மா மறைப்பினோம் இருந்துட்டு உங்கள்கிட்ட. அதான் இலங்கையில் ஃபுல்லாகவே இப்போ ஆட்டோ வந்து 22 லட்சம் போகுது இலங்கையில் ஆட்டோ. ஆனால் இருந்தாலுமே வந்து வேண்டினோம்.
ஆட்டோ வாங்கணும்.
ஏனண்டா வந்து அது உழைப்பு ஒன்று தருமண்டபடியா. இப்போ போய்க்க அந்த ஆண்டி மறிச்சவா தானே, மறிச்சே இதில் ஏற்றிட்டு அதில் விட்டா 500 ரூபா யார் தருவா? நாங்கள் இப்போ பதுளை டவுன்ட பிரதான இடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் நிற்கிற இடம் வந்து டவுன் ஏரியால தான் இருக்குது. ஆனால் அது மலையில் இருக்குது. இந்த இடம் தான் வந்து டவுனை அண்டின டவுன் பகுதி. இதில் ஒரு மணிக்கூடு ஒன்று வரும். இஞ்சால பார்த்தீங்கன்னா பன்சலை ஒன்று இருக்குது. அப்படியோ பதுளை டவுனை பார்த்து கொண்டு வராங்க. இன்னும் ஒரு 600 மீட்டரில் வந்து இருக்குது. நீங்கள் பதுளைக்கு வர போறீங்கன்னா வந்து புகையிரத்துலேயும் அந்த ரயில்லையும் வந்து வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த சிக்னல் இருக்குது தானே, இந்த சிக்னல் நாங்கள் 3 நாளாக வந்து பார்க்குறோம். இந்த சிக்னல் ஒன்றுமே வந்து வேலை செய்யவே இல்லை. சரியோ, சிக்னல் அப்படியே தான் இருக்கு. போட்டதாம், அதுக்கு பிறகு போட டிராஃபிக் ஜாம் ஆகிட்டாம். அதனால வந்து சிக்னலை நிப்பாட்டினவாம் என்று சொன்னவ. அப்படியோ கடையில் பார்த்துட்டு வாங்க. 10 மணி. நாங்கள் பதுளைக்கு வந்த நேரம் முதல் இதுக்குள்ள ஒரு ஒழுங்கைக்குள்ளான் வந்து தங்கினாங்க. இதுதான் மெயின் டவுன். இதுக்குள்ள அந்த மூலையில ஒரு இடத்துல தங்கினாங்க.
அது மேலே தான். ரூம்ஸ் எடுக்க போறீங்கன்னா வந்து உங்களுக்கு இதுக்குள்ள எடுக்கல. இந்த இதுக்குள்ள இதுக்குள்ள ஒரு ரூம் ஒன்று இருக்கு. அந்த ரூமில் தான் வந்து எங்களை முதல் முதலாக இவர் வந்து சந்திச்சவர் எங்களை குமாரனை வந்து இந்த.
போறேன்.
ஆனால் நாங்கள் பேரும் சொல்லல, இடமும் காட்டையில இந்த இதை பார்த்துட்டு குறிப்பை பார்த்துட்டு இந்த ஒழுங்கையை பார்த்துட்டு ஆள் வந்தவர். இதுக்குள்ள தான் அந்த இது வந்த நாங்கள் அதையும் அப்படி பழைய வருஷ ஞாபகத்தை மீட்டுட்டு போவோம். இஞ்சால அந்த பெரிய பெரிய மின் நிலையங்கள் இருக்கு பாருங்க. எந்த இடம்னு தெரியல. இஞ்சால சைட்ல அந்த ஹோட்டல்ஸும் கணக்க கிடக்கு. தியேட்டர் கிடக்கடாப்பா, சினிமா தியேட்டர் நடுவுல விடவா?
கொடுங்க கொடுங்க. நான்
ஐயோ ஷோக்கு. அன்னைக்கு பிறகு ஆட்டோ யார் கொடுக்குற?
உங்க ஆட்டோவும் இல்ல.
அதான் ராசாத்துக்கு எது நடந்தாலும் நாங்கெல்லாம் காசு பொறுப்பேற்போம். இதுதான் தியேட்டர் வேறங்க. சிங்கள படம் தான் ஓடுதுண்டா, தமிழ் படம் ஓடல. மத லங்கா சிங்களத்துலேயும் படங்கள் இலங்கையில இப்போ சிங்களம் வரைக்கும் இலங்கையில தான் கூடுதலாக எடுப்பான் அவன்.
இலங்கையில எடுத்த படம் தான் போல.
இதுதான் பதில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற பகுதி. சிடி பஸ், மினி பஸ் எல்லாம் ஒரே இடத்துல நிற்குது. என்ன பிரைவேட் இது உள்ள போவோமா? ஆட்டோ போவோமா? ஆட்டோ விடுவோமா? ஆமா, சரியான பிஸி தான்.
பெரிய டவுன் தான்.
மேலே கடைகள் எல்லாம் போட்டிருக்கான் அவர்.
கூடுதலா யூனிவர்சிட்டி இருக்கிற டவுன்கள் வந்து பெரிய டவுன்களாக தான் இருக்கும்.
என்ன பசார் வீதி இதுக்குள்ள விடுவோம். இதுக்கெல்லாம் வந்து எக்கச்சக்க கடைகள் இருக்கு. அதோட சைவ கோயில் ஒன்று இருக்கு. நாங்கள் அன்றைக்கு தலைமையர்வட்டம் வந்து நாங்கள் அப்போக்கு தான் வந்து பார்த்த நாங்கள். பேங்குக்கு போகணும்டா, ஏடிஎம்ல காசு எடுக்கணும். சைவ கோயில் இஞ்சால கிடக்கு. இதுல எங்கேயும் நிப்பாட்டிட்டு நாங்கள் இப்படி ஆறுதலா நடப்போம். இந்த கோயில் வந்து திருவிழா வந்துட்டேன்னு சொன்னவர்.
இதான் அந்த கோயில்.
ஓ, இதான் முருகன் கோயில். என்ன ஓம் போட்டிருக்கு முருகன் கோயிலாம். ஓம் முருகா. என்ன கோயில்ன்றாங்க, கடையை காண.
இதுதான் வந்து பதுளையில இருக்கிற விநாயகர் கோயில், மாணிக்க விநாயகர் கோயில்.
விநாயகர் கோவில், மாணிக்க விநாயகர்,
அங்கால முருகன் போட்டு கிடந்தது.
மாணிக்க விநாயகர் கதிர்வேலாயுத சுவாமி கோவில் மதுரை.
உங்களை நீ பார்க்கிங் அடிக்கலாம்னா நிப்பாட்டலாம்.
ஓ
பெரிய பஜார் தானே. எப்படியோ இங்கே பசாரில் வந்து வாகனத்தை நிப்பாட்டிட்டு நடந்து இந்த கோயில் அடிக்கிறக்கா போயிட்டு வருவோம்ட்டு போகிறோம். இப்போ நாங்கள் போகிற பகுதி மாதிரி கணக்கு ஒழுங்கைகள் இருக்குது. அந்த பிரதான கடை தொகுதிகள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. நாங்கள் எப்படியோ வாகனத்தில் போகிறத விட இப்படி டவுனில் இறங்கி ஒரு நடை ஒன்று போட்டுட்டு ஒர்க் பண்ணுறது வந்து தனி இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த புத்த மத சம்பந்தமான விஷயங்கள் பன்சலைக்கு கொடுக்குற இதுகள் வந்து அந்த கடை வந்து போட்டிருக்கணும். இது வந்து கோயில் சரி, அது கோயில் மண்டபம். இதில் கோயிலை சுற்றியே வந்து கடைகளும் இருக்குது. நானும் அங்கால வந்து முருகட்ட சிலை போட்டிருந்தது, இங்கால வந்து பிள்ளையாட்ட சிலை போட்டிருந்தது. நான் பார்த்துட்டு அங்கால பார்த்துட்டு உடனே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இதுதான் அந்த பிள்ளையார் ஆலயம், ஸ்ரீ மாணிக்க விநாயகர் கதிர்வேலாயுத சுவாமி கோயில் பதுளை. விக்கிரகத்தை தொட்டு வணங்குவது தவிர்க்கவும். ஹலோ, என்ன பேர் உங்களுக்கு? ஆக்கள் வந்து கோயிலுக்கு போட்டு வந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கால சாப்பாடு கடைகள் அதை சுற்றி இருக்குது. இந்த அதில் வந்து இந்த கோயில் அங்கால, அதுக்கு அங்காலே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பள்ளி வாசலம் வந்து இருக்குது. அதையும் அப்படியோ காட்டிட்டு போவோம். இஞ்சால பக்கத்தில் பக்கத்துலேயே வந்து எல்லா விஷயங்களும் வந்து இருக்குது பார்த்தீங்களா. இதில் கோயில், அதுக்கு இங்கால வந்து பள்ளி வாசல், கட்டாயம் பன்சலை. இது இப்போ நாங்கள் புதுசாக தான் எந்த இடத்துக்கு வந்துருக்கிறோம். வந்திருக்கேக்க வந்து சில சில இடங்கள் வந்து ஒன் வேயாக இருக்கும். என்ன சில இடத்துல ஒன் வேலே விட்டுறோம், அதுக்கு மேப்பில் காட்டும் வந்து அது ஒன் வே இல்லை, இதால் நீங்கள் போகலாமண்டு. ஆனால் அந்த இடத்துல பார்த்தோம்னா அந்த இடத்துல போர்டு இருக்கும். நாங்கள் போனால் அப்புறம் சில பல அப்செட்டான விஷயங்களும் இருக்குது. அதோட வீதியில் நாங்கள் இவ்வளோ காலம் 100 நாள் திரிகிறோம். ராசாத்தி எங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்டுருக்கு.
இது வரைக்கும் போலீஸ்காரன் மறைச்சது இல்லை.
அப்போ மறைச்சாலும் நார்மலாக பார்த்து அந்த நுவரெலியா வரைக்கும் மட்டும் தான் ஒரு செக் பாயிண்ட் வச்சிருப்பாங்க.
நாங்கள் யோசிச்சு நாங்கள் வந்து அதை செக் பாயிண்ட் ஒன்று இருந்தது, அது அவன் வேலையை செய்தோம். இப்போ நாங்கள் நினச்சி நாங்கள் தொடக்கத்தில் எங்களுக்கு இப்படி ஏதாவது பிரச்சனைகள் வரும், நிற்கிற இடங்களில் பிரச்சனை வரும். கணக்கு பேர் வந்து யோசிச்சவ வடபகுதியில் இருக்கிறீங்க தம்பி, நீங்கள் அங்கால போய்க்க வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னுலாம் கணக்கு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு இதுவரை காலமும் வந்து யாராலும் எங்களுக்கு பிரச்சனை வந்ததே இல்லை.
மற்றது சிங்களாக்களாலையும் அந்த மாதிரி ஒரு இதாலையும் எங்களுக்கு பிரச்சனை.
ஓ, அதைத்தான் சொல்கிறேன், அதான் கூடுதலான மக்களை வந்து யோசிச்சோம். இப்போ நாங்கள் தமிழாக்கள் தானே, நாங்கள் தமிழ் பகுதியிலேருந்து சிங்கள பகுதிக்கு போய்க்க வந்து அவைகளால் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படி இப்படி என்ன கணக்கு பேர் யோசிச்சீங்க. ஆனால் அப்படி எந்த பிரச்சனையுமே வரையில. நாங்கள் சுதந்திரமாக நின்று வந்து ஏன்னா தான் ஒன்று கேட்கவே இல்லை. சில பேர் வந்து கேட்டுட்டு என்கரேஜ் பண்ணிவிட்டு அப்படியே போனவ. பிரச்சனைக்கு விட்டுற மாதிரி ஒரு விஷயமே வந்து இவ்வளோ நாளில் வந்து நடக்கலை. அதே மாதிரி நீங்களும் வந்து பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பார்த்தீங்களா, இதுதான் அந்த பள்ளி வாசல். இந்த இடத்துல எல்லா மக்களுமே வந்து சேர்ந்து வாழணும். தமிழ் மக்கள் இருக்கணும், முஸ்லீம் மக்கள் இருக்கணும், சிங்கள மக்கள் இருக்கணும், எல்லாருமே வந்து சேர்ந்து ஒற்றுமையாக வாழணும். அதோட அந்த நாங்கள் நின்ற இடம் இருக்குது தானே, அந்த நின்ற இடத்துலையும் வந்து அண்ணா சொன்னவர் வந்து இந்த இடத்துல சிங்கள மக்களும் இருக்கணும். இப்போ பன்சலை கட்டினதானே, இப்போ அதுக்கு இப்போ நீங்கள் பக்கத்துலேயே வந்து பிள்ளையார் கோயில் கட்டுறண்டா கட்டுங்க அப்படியான அனுமதிகளும் வந்து கொடுத்துருக்கணும். ரைட், இதில் பக்கத்துலேயே இந்த கடையில் வந்து ஜம்சா, இது வடையாடா?
ஓ வடை
இதில் வடை வேறுங்க. கூடுதலாக எங்கட ஊரில் வந்து இந்த உளுந்த வடை செய்வேன், இந்த மாதிரி பெரிய வடையெல்லாம் செய்ய வேண்டாம்.
வித்தியாசமாக இருக்கிறதா வாங்கியிருந்தேன்.
இது டோனட், இது வடை இல்லை டோனட், மாவடை. மாவடை தான் இங்கே கூடுதலாக வந்து இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெயில் வந்து வேர்க்க தொடங்குது இந்த கிளைமேட்டுக்கு. அங்கே நுவரெலியா நின்றுட்டு வந்து தடிமல்லாக்கி சளி கட்டி குரல் எல்லாம் மாற தொடங்கிட்டு எல்லாருக்கும். இப்போ தப்பிச்சு ஓடி வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கு இதுவும் வந்து இந்த கிளைமேட்டும் வந்து ஒரு குளிரான கிளைமேட் தான். வந்து விடியவில் ஒரு கூதல் ஒன்று அடிக்குதானே. அதோட இன்றைக்கு நாங்கள் கேம்பிங் போகிறோம் தானே, அந்த கேம்பிங் இடமும் வந்து குளிரான இடங்கள். கூடுதலாக மலை உச்சியில் எப்பவுமே வந்து குளிராக தான் காணப்படும். கேம்பிங் அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். ஓ, நல்லா தான் இருக்கு. நாங்கள் எப்படியோ இதில் நின்றுட்டு வந்து பதில் டவுனுக்குள்ளே என்னெல்லாம் பார்க்கலாம்னு பார்த்துனாங்க. அதில் வந்து சிட்டி வியூ பாயிண்ட் ஒன்று காட்டினது, அதோட ரிவர் லேக்குன்னு ஒன்று காட்டினது, அதோட புடிஸ்டா புத்தர் சிலை ஒன்று காட்டினது. கூடுதலாக நீங்கள் தென்பகுதிக்கு வந்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் அடிச்சிங்கன்னாவே இந்த புத்த கோயில்கள் புத்த சிலைகள் எல்லாத்தையும் வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு தான் காட்டுது. அப்படி நாங்கள் கணக்கு இடங்களுக்கு விசிட்டும் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இப்போ முதலாவதாக வந்து பதுளை சிட்டி வியூ பாயிண்ட்டுக்கு வந்து போக போகிறோம். அதுக்கு பிறகு அந்த ரிவர் இருக்குதானே, அதுக்கு வந்து ஒருக்கா போயிட்டு அப்படியோ நாங்கள் இங்கேருந்து அங்கே போயிட்டு என்னை வெளிக்கிட்டு மலை ஏற தொடங்கினா சரி போவோம்.
இந்த போகிற வழியை பார்த்தீங்கன்னா ஒரு வயல்கரை மாதிரி வந்துட்டோம். இங்கால கூடுதலாக வந்து இந்த நெல்களோட சேர்த்து இந்த சோழன் வந்து பயிரிடணும். சோழன் எல்லாம் வந்து கணக்க சோழன் தானம் வைப்பினம். இங்கால கரையில் அங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ சிட்டி வியூ அதில் வியூ பாயிண்ட் ஒன்ற இடத்துக்கு விடுது. நான் நினைக்கல ரோட்டு இப்படியே தான் இருக்குமாண்டு. எப்படியும் மேல் ஏத்தம் ஒன்றுக்கு விட்டுட்டு தான் காட்டும். ஏன்னா நான் வந்து வியூ பாயிண்ட் வரைக்கும் வந்து எப்பயுமே உயரத்துலான் இருக்கும். அந்த மலை எங்கே தான் ஏற போகிறோம். பதில வியூ பாயிண்ட்,
முட்டிய பல.
பதில வியூ பாயிண்ட் தானே. என்ன லொக்கேஷன் காட்டுது? பதில வியூ பாயிண்ட்.
බදුල්ල උදුවංගුවද මේ උඩත් විව් පොයින්ට් එකක් තියෙනවා. කොහොම යන්න? Whisky point.
නෑ බදුල வியூ பாயிண்ட் மேப் එක.
කො මැප් එක පෙන්නන්න මට.
மேப் එක.
කීකොල්ල නෑ කොල්ල. මූ this place to
O
Nelumgama.
நேரையா
நேர போங்க.
Okay thank okay okay okay.
Turn to நேர போங்க Nelumgama. සුදු අංගුව.
Ah
ඉතල கேளுங்க. සුදු අංගුව, සුදු අංගුව.
Sudu
சுதுவாங்க.
ඔව්.
Okay
okay
සුදු අංගුව තමයි පොයින්ට්.
Okay நன்றி, பாய்.
okay thank you.
ஆனா மேப்பில் இந்த இதுதான் ரூட்டா காட்டுது.
ஒரு பாப்போம் வெளியில் காட்டுறேன். அவங்கள வெளியில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு. வாவ், வேறு லெவல். இங்கே சோளம் தான் பாருங்க. இங்கால நெல் வச்சு வைக்கணும், அதுக்கு அங்கால சோளம் தான் வச்சு வைக்கணும். சுதுவங்கொலை என்ற ஒரு இடம், சுதுவாங்குவ போகிற ரோட்டை ஏற்ற மட்டும் போட்டுருக்குறாங்க. எப்படி முச்சியில தான் இருக்கும் வியூ பாயிண்ட் வரைக்கும். ஆனால் மெப்பை பார்த்தீங்கன்னா
மேப் வந்து வேற ரூட்டை தான் காட்டு. அது அந்த ரூட்டை காட்டு. இது மேப் வந்து போகிறோம்.
மேப் சிலவில் குறுக்கு பாதை காட்டு போடும். இது நல்ல ஏத்தமான வீதி தான்டா. ஆட்டோ சாது. வாவ், மலை உச்சிக்கு போகிறோம், ஏறி கொண்டிருக்கோம் பாருங்க.
தெரியுதா புத்தர் சிலை? இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்னண்டு வசிக்கிறான் வேணா. போக்குவரத்து அதுகெல்லாம் வந்து பயங்கர கஷ்டம். அதோட மேலே போய்கொண்டு கேட்கும் இதுல வந்து கோயில் ஒன்று இருக்கு பாருங்க, சைவ கோயில், பிள்ளையார் கோயில், காளியம்மா. ஓ, அதோட மேலே ஏற ஏற அப்படியே காது வந்து அடைக்குது. சரியோ, கூகுள் மாமாட பேச்சை நம்பி நாங்கள் இந்த ரோட்டுக்கு விட்டுறாங்க. இதை விட இன்னும் ஒரு குறுகிய ரோட் காட்டினவர், அதை தாண்டி விட்டுறாங்க.
அதுல ரோட்டே தெரியல.
ஹலோ, ஜெர்மன் ஷெப்பர்ட் நிற்குது. ஆனால் இதுவும் ரோட்டு இதோட முடியுது போல கிடாக்கு. பாப்போம் எங்கே கொண்டே விடுறாருன்னு பாப்போம்.
இந்த
முட்டு சந்தில் கொண்டு வந்து விட்டுட்டார்.
கொண்டு வந்து விட்டுட்டாரு. ஆனா இதுல ரோட்டு தான் காட்டுது.
இதோட மே வியூ பாயிண்ட் තියෙනවා. பதுல வியூ பாயிண்ட். என்ன பேர் சொன்னவங்க? சுதுமங்கல உட.
இதுவாங்க.
ஆ ஆஹா, ஓகே, thank you. மேலே போகணுமா? இதுக்கு இஞ்சால ரோட்டே இல்லை ஐயா. கூகுள் தயவு செய்து நீங்களாம் மாறுங்க, இல்லாட்டி நாங்கள் மாற்ற வச்சிரோம்.
இல்ல, இப்ப இதுல என்ன சம்பவம்னா பக்கத்துல எல்லாம் ரோட்டு காட்டுது, பக்கத்துல வெறும் காடு தான் இருக்குது.
இந்த அங்கால பாருங்க, இதுல வந்து 3 ரோட் காட்டுது கூகுள்ல. ரோட்டோருக்கா பாருங்க எப்படி கிடாக்குண்டு
இதுல காட்டுற ரோட்டு மெயின் ரோட் மாதிரி தெரியும். ஆனா இதுல காட்டுறது வெறும் மத்த
பத்த. ஆனா இந்தியாவில கூடுதலா இந்த டீசல் ஆட்டோ தான் வச்சிருக்கிறோம். ஏண்டா அது சில் உயரம் அங்கால காட்டு அந்த டீசல் ஆட்டோ. சில பேர்கிட்ட தான் இந்த பஜாஜ் வச்சிருக்கிறோம். மிச்சாக்கள் எல்லாம் வந்து டீசல் ஆட்டோ. ஏண்டா அதுதான் மலையிலுக்கு வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். இங்கே அவகாடோ வேறா மேலே இருந்து சும்மா விழுந்து கிடாக்கு.
சுதுவாங்குவ.
சுதுமங்குவ ஐயா வியூ பாயிண்ட் තියෙනවා.
ஓ,
எனி பதில வியூ பாயிண்ட்
சுதுவங்குவ வியூ பாயிண்ட் உட பாரு.
உடப்பாரு. ஆ thank you. பாறை பாறைன்றீங்கள்டா,
ஆனா எங்களோட தலைவர் இன்னும் அந்த இடத்துக்கு ரோட் காட்டவே இல்லை.
எங்க மேலே போவோமா? மேலேயோ?
ஐயோ, இதுல பாருங்க,
ஆட்டோவில் இவ்வளோ தூரம் பயணிச்சு ஒரு இடத்துல இறங்கி வந்து நாங்கள் இதுக்குள்ள போடா வியூ பாயிண்ட் காட்டும், இதுக்குள்ள போடா காட்ட வேண்டும், கூகுள் காட்டுது, இதுக்குள்ள ஒன்றையும் காணையில்.
கார் ரூட் தான் போட்டு ஆனால் ரோட்டில் காட்டுறவங்களுக்கு சைக்கிளில் கூட போயிடலாம். அது
என்ன செய்கிறது? அப்படியே திரும்ப தாப்பாடு பேர் வியூ போய் பார்க்க வந்து குத்தமா. மற்றது இங்கே பாருங்க, இதில் நெருப்பு கொளுத்தி போட்டுருக்கிறோம். இதெல்லாம் பத்தி எரிய போகுது.
எரிய போகுது எல்லாம்.
பச்சை தானே அங்கால பத்தினா.
போக மாட்டேங்குது. தண்ணி ஊற்றணும்.
அப்படியோ வந்து பின் வேண்டி நாங்கள் இது சரிப்பட்டு வரான்னு பின் பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து கடைசியாக ஒரே ஒரு ஹோப் ஒன்று இருக்கு. இந்த வழியால் காட்டுச்சு, இதால் போங்கோண்டு. ஆனால் காரில் போக தான் காட்டுச்சு. இதில் கார் போகிற வழி இல்லை. படியல் கிடந்து கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் வந்து நடந்து போகணும். வந்த நாங்கள் இவ்வளோ தூரம் மினக்கட்டு, அதான் இவ்வளோ தூரம் மினக்கட்டு வந்துட்டு காட்டாமல் போனால் சரியில்லைன்ட்டுட்டு இறங்கி ஒரு ஓ கொண்டு போடுறோம்.
காட்ட போட்டு கொண்டு எவ்வளோ தெரியும்
ஆனால் இங்கே வீடுகளுக்குள்ளால நடந்து போவோம்.
நடந்து போவோம்.
வீடுகளுக்குள்ளால இப்படி நடந்து போவோம்.
வீட்டுக்காரன் அடிக்காம விட்டாங்க.
வீட்டுக்காரன் என்ன தாடிக்கிறேன், காலில் விழுந்தா சரி அப்படியே படி கீழே இறங்குது.
ஆனால் அது ரோட்டு ஒன்று வருது.
அப்போ இதுலேருந்து என்ன காரை என்ன பறக்க ஆகுற படி இல்லாமல் நடந்து போகிற மாதிரி ரோட்டு ஒன்று வருது பாருங்க. இந்த அதால் ஒரு ரோட்டு ஒன்று தெரியுது.
ஆனால் நாங்கள் மேப் போட்டது காருக்கு தான்.
இதுலேருந்து என்ன செய்கிறது, கடைசி மட்டுமே நீங்கள் ஒரு விஷயம் வந்து போகிறீங்கன்னா கூகுளை மட்டும் நம்பிடாதீங்க.
நம்பாது.
இடையில அங்கே இருக்கிற ஆக்களை விசாரிங்க. அப்படி தான் போனே சொன்னாண்டு 15 கிலோமீட்டர் சுத்த அடிச்சிட்டார். அது கேகால டவுன் இருக்குல்ல, அந்த போர்ட் பார்த்துனாங்களா, அதுலேருந்து ஒரு கிலோமீட்டரும் இல்லை டவுன் முடிவுக்கு. பைபாஸால் போடன்ட்டு பைபாஸால் போட அது எவ்வளோ தூரம் சுற்றி எங்களை திரும்ப அந்த முடிவுக்கே கூட்டி வந்துட்டு கணக்கை சுற்று. இங்கே வீடுகளை பாருங்கப்பா, இரவுல எல்லாம் என்னட்டு தெரியுங்களேண்டா
லொக்கேஷன் பார்ப்போம். எந்த பக்கம் போகிறோம்?
இஞ்சால அடிக்கிறேன். சரி, நடந்து போக பாதை போட்டுக்கிறோம். இதுக்குள்ளால எங்கேயோ நடந்து போகிறோம். ஆனால் ரூட் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளால காட்டுது. அதுக்குள்ள எங்கேயும் யார் ரூட் இருக்கு?
அதுக்கு காரு தான் தண்ணி தான் ஓடுது. அதுக்குள்ள எங்கே போகிறோம்?
சரி பார்ப்போம், வந்து நாங்கள் முயற்சி செய்வோம்னு பார்த்தா அது பார்த்தா சரி வரையிலே. ஆனால் நல்ல நல்ல இடங்கள் இங்காலையெல்லாம். சரி, பலாப்பழம் கிடக்குறாடே கனகாலம்
எங்கே ஆக்கள் காணிக்கையில் தானே பிடிங்க பார்த்தா இந்த ரோட்டு கடை போட்டு போனோம்டா.
உயரம். எந்த ரோட்டுகளால் ஆட்டோ போட்டாடுறது. நல்ல பலாப்பழம் கிடக்குது இங்கே பாருங்க. இதில் நிற்கிறேன், இதால் போகிறது ஒன்று பண்ணா தெரியலை எனக்கு. சரி இதால் போம்பா.
ஆனால் இந்த ரூட்டும் மேப்லேயே காட்டாது.
ஓ மக்களே, இந்த தார் ரோட்டு எங்கே இருந்து வந்தேன்னு தெரியல. இப்படி ரோட்டுண்டா நாங்கள் ஆட்டோலேயே வந்திருப்போமே. இதெல்லாம் பி பாயிண்ட் போகுது. ஆனால் இதால் போய் இதால் வந்து நாங்கள் தெரியும். நாங்கள் துக்குளால் குறுக்கால வந்து நாங்கள் குறுக்கால போவோம். கூகுள் ஏன்டா அப்படி செய்கிற? இன்னும் ஒரு 140 மீட்டரில் காட்டுது. பாப்போம், அதுவும் பி பாயிண்டாக இருக்கும்போது தெரியல.
எல்லாத்தையும் காப்ப ரோட்டை வரியா.
அதான்டா இது மெயின் ரோடு, இப்படி ரோட்டுண்டா காட்ட வந்திருக்கலாம். இந்த ரோடு எங்கே இருந்து வந்தான்னு தெரியும்.
இந்த ரோடு காட்டவே இல்லை மேப்பில். இந்த டிரெக்ஷனில் கூட காட்டவே இல்லை இந்த ரோடு.
ம் ஓ சரி, இந்த ரோட்டால் தான் போகுது. இப்போ தான் சரியான இதுக்கு வந்திருக்கு. 100 மீட்டரில் கிடக்கான். பாவம் வியூ பாயிண்ட்டு. மக்களே, கடைசியில் அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் அந்த பதுளை சிட்டி வியூ பாயிண்ட். இதுலேருந்து பார்த்தா பதுளை சிட்டியே தெரியுது பாருங்க. அப்படியோ காட்டினீங்கன்னா பாருங்க, இந்த வியூவை பார்க்குறாங்க தான் நாங்கள் இங்கேருந்து அலைஞ்சு திரிஞ்சு வந்து நாங்கள். அதோட இதில் ஒரு ஹோட்டல் இருக்குது, இந்த மேலே ஹோட்டல் இருக்குது. அதை எரிஞ்சிட்டு இதில் யாரும் நெருப்பு கொளுத்திக்கிறாங்களா, எரிஞ்சிட்டு இதுலேருந்து பார்த்து தான் கணக்கு பேர் அந்த வீடியோவை வந்து போட்டிருந்தவ. இந்த மரங்கள் இல்லாட்டி வந்து நல்லா இருக்கும். இன்றைக்கு நாங்கள் நைட் கேம்ப் போட போகிறோம் தானே, அது உங்களால் உயரத்தில் இருக்கிற ஒரு மலையில தான் போட போகிறோம்.